ஓகே, ராஜேந்திரன் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? உங்களுக்கு வேலை எப்போது கிடைக்கும்? ஆறு மாதங்கள் வேலை இல்லை, எதிர்காலம் நன்றாக இருக்குமா? தச அமைப்பு சரியான அமைப்பு வராதனால தான் உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு தான் பார்க்குறேன். ராசி ரிஷபராசி, சந்திரன் உச்சம், குரு பகவான், சந்திர பகவான், சூரியன், புதன். ஆக உங்களுக்கு அமாவாசையாக இருந்தாலும் ஒரு ஆட்சி ஸ்தான பலம் பெற்றுருச்சுங்க சந்திரன். அங்கேயே குரு இருப்பதும் யோகா அமைப்பு தான். என்ன ஒன்று, எட்டுல சனி இருக்கு. ஏதாவது ராசிக்கு எட்டுல வந்து இப்போ வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. உங்களோட ஜாதக அமைப்பிலே எட்டுல சனி இருக்கு. இது ஆயுள் உங்களுக்கு தீர்க்கமாக இருக்கக்கூடிய நல்ல யோக ஜாதகம். அப்ப என்ன பண்ணுவாரு, ஆயுள் நல்லா இருக்கும், ஆனா வம்பு வழக்கு கஷ்டங்கள் பிரச்சனை அவமானம் இந்த மாதிரி நிறைய ஒரு கஷ்டங்களை கொடுப்பாரு வாழ்க்கையில. இப்ப அதை தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆக சனி பகவான் நல்ல விஷயத்த கொடுக்குறாரு, ஆனா கெட்ட விஷயங்கள் நிறைய செய்யறாரு. அந்த அமைப்பு தான். அப்ப ஆயுள் பலத்தை கொடுத்து பல பிரச்சனைகளுக்குரிய அவமானம் அசிங்கம் அந்த மாதிரி கேவலப்படக்கூடிய நிறைய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து போயிட்டு இருப்பீங்க அப்படின்றதான் பாக்குறேன். போகக்கூடிய தசை அமைப்பு குரு தசை வந்துருச்சுங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த வருடம் பன்னெண்டாம் மாசம் வரைக்குமே கொஞ்சம் சிரமங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. குரு தசையில சனி புத்தி ஆஹ் பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் இருக்கு. திருப்புமுனை இருக்கு, வேலை அமைப்பு தொழில் அமைப்புகளில் முன்னேற்றம் இருக்கு, வருமானம் திருப்தியாக யோகமாக இருக்கும். அடுத்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இன்னும் ஒரு ஆறு மாத காலம் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும், நல்லா இருக்குங்க. ஆறு மாசத்துக்கு வேலை அமைப்புகள் தடையாக இருக்கு அப்படின்னு வேணா கிடைக்கிற வேலையை பாருங்க. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலையை அடுத்த வருஷம் தான் செட்டில் ஆகும். இப்போ இன்னும் ஆறு மாசத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதில் உங்களுக்கு கிடைக்கிற வேலை அமைப்புகளை பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும்.